எப்படி இந்த மலேசியா மேட்டர் கண்டுபிடிச்ச?
ஒரு நாள் நான் பண்ணேன், தூக்கத்தில் தான் திடீர்னு எழுந்து இப்படி பிறண்டு பார்க்குறேன், ஃபோனில் மெசேஜ் பண்ணிக்கின்னு இருக்கிறாங்க. நான் அப்போ கேட்டேன், யார் அது மெசேஜ் பண்ணுற?
அந்த நம்பர் இருக்கா?
நம்பர் இல்லைங்க மேடம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கின ஃபோட்டோ இருக்குது.
அந்த பொண்ணுக்கு தெரியுமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு?
ஆ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியும், இவர் சொல்லியிருக்காரு.
எப்படி தெரியும் உங்களுக்கு? அந்த பொண்ணுகிட்ட பேசுனீங்களா நீங்கள்?
ஒரு தடவை பேசியிருக்கேன். ரெண்டாவது வாட்டி அபார்ஷன் பண்ண சொல்ல இருந்தார் பாருங்க, அப்போ தான் மெசேஜ் பண்ணின்னு இருந்தப்போ நான் பார்த்தேன். பார்த்துட்டு கேட்டப்போ அவளுக்கு ஃபோன் போடு, நீ என் வாழ்க்கையில் அவள் யார் பங்கு போடுறதுக்கு, இது மாதிரி எதுக்கு என் வாழ்க்கையில் வர நீ எதுக்கு? ஆ இவர் என்ன சொல்ற, அதோட அந்த பொண்ணு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஃபோனை வச்சிச்சு. வச்சுட்டு இவர் ஒரு ரெண்டு ஹவருக்கு வீட்டுக்கே வரல.
இவங்களுக்கு எப்படி பழக்கம்?
ஃபோன் மூலியமா மேடம்,
அவ எங்க வந்தா? உன் புருஷன் தான் உங்க கூட வாழ்ந்துட்டு அவரோட கனெக்ஷன் வச்சுட்டு இருக்காரு.
அது எனக்கு தெரியல மேடம், ஃபோன் மூலியமா தான் இது.
இப்ப கனெக்ஷன்ல இருக்காங்களா?
இல்லை, அவ இவர் என்ன சொன்னார், அவள் கையில் நான் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டேன், அதை கொடுத்துட்டா அவள் தொல் அவளை ஒழிச்சிடுவேன் நான், இதுக்கு மேலே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல்
Very good. இது இந்த மாதிரி ஊதாரி தனம் இருக்கிற, இந்த மாதிரி குடிப்பழக்கத்துக்கு எக்கச்சக்கமாக காசு தேவைப்படுற, அதே மாதிரி இந்த மாதிரி எந்த வேலையும் செ செய்யாமல் நல்லா சொகுசாக வாழணும்னு நினைக்கிற ஆம்பளைங்க பண்ணுறது எல்லாமே உன் கணவர் பண்ணியிருக்காரு. இது எதுவுமே உனக்கு தெரியலையா? இத்தனை பேர் உன் குடும்பத்தில் கூட இருந்தும் உனக்கு அதை கண்டுபிடிக்க முடியலையா?
நம்புற மாதிரியே சொல்ல சொல்ல நான் என்ன மேடம் பண்ணுறது? இப்போ இது மாதிரி கொடுத்துட்டா அவள் என் வாழ்க்கையில் வ என் வரவே மாட்டா, இதோட நான் நம்ம தனியாக வாழலாம், இந்த ஃபோனை தூக்கி போட்டுருவேன்ட்டு
இந்த சோஷியல் மீடியா மேட்ரு என்னது?
அந்த தொலைக்காட்சியில் போட்டாங்களே. நான் இது மாதிரி கடன் ரொம்ப ஓவராச்சு மேடம். எட்டு மாதம் விட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு ரெண்டாவது குழந்தை, இப்போ மூணாவது வாட்டி அடிச்சு அபார்ஷன் பண்ணாரு பாருங்க. நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் அப்படியே கேஸ் ஆகிடுச்சு. கேஸ் ஆகிடும். அவங்க மாமா சரவணன் வந்து என்ஃபோர்ட் ஸ்டேஷனுக்கு வந்தார். வந்து இது மாதிரி வயிற்றுல இருந்து குழந்தை இது ஆயிடுச்சு, கையெழுத்து போட சொல்லுங்க டிஎம்சி பண்ணுறதுக்கு. ஹஸ்பண்ட் கையெழுத்து போட்டே ஆகணும் மேடம். கையெழுத்து போட சொன்னா அவன்லாம் ஃபோனில் நான் கேட்குறேன், கொஞ்சம் கையெழுத்து போட சொல்லுங்க சித்தப்பா, எதுவுமே கூட அவர் பண்ண தேவையில்ல, அவர் உங்கள் வீட்டில் கூட இது வச்சுக்காங்க, இதுக்கு மேல் பட்டு எனக்கு தயவுசெய்து கையெழுத்து போட சொன்னால் என் அவரெல்லாம் வரமாட்டான், வேறனா என் வீட்டிலேருந்து வேற எவனா ரெண்டு பேரை வேணா நான் அனுப்புகிறேன், அவனை வச்சு நீ பார்த்துக்கோ. நான் அழுதுகிட்டே ஃபோனை கட் பண்ணிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சு தான் நான் பார்க்கணுன்னு எனக்கு அவசியம் இல்லை சித்தப்பா, நீங்கள் தயவுசெய்து ஃபோனை வச்சிட்றேன் சித்தப்பான்ட்டு அழுதுகிட்டே வச்சுட்டு அப்புறம் அம்மா இட்டுமே ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாங்க. கேஸ் ஆகிடுச்சு. அவங்க மாமா வந்து ஸ்டேஷனுக்கு வராரு, அவரை இட்டுக்கிட்டு. அவங்க மாமா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் செட்டில்மெண்ட்டுக்கு வரேன், செட்டில்மெண்ட் என்னென்னா உனக்கு எவ்வளோ கடன்காரங்களுக்கு கடன் தரணுமோ, வெளியேருந்து வாங்கி கொடுத்த காசெல்லாம் எவ்வளோ தரணுமோ அதை கொடுத்துட்றேன், இவனை உன் கூட நான் சேர்ந்து வாழ வைக்கிறேன், எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடு. ரெண்டு நாள் டைம் கேட்டு போனவர் தான்.